அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். முதியோர்கள் மற்றும் உடல் பருமன் உள்ளவர்களுக்கான நாற்காலியை பயன்படுத்தி செய்யும் Surya Namaskar பயிற்சி. இந்த Surya Namaskar பயிற்சியை ஆரம்ப காலகட்டத்தில் நாற்காலியை பயன்படுத்தி நாம் அனுதினமும் செய்து வரலாம். அதேபோல் Surya நமஸ்காரங்கள் செய்வதனால் ஏற்படக்கூடிய அனைத்து நன்மைகளும் இந்த Surya நமஸ்காரங்களை செய்யும் பொழுது கிடைக்கின்றது. இந்த நாற்காலியை நாம் பயன்படுத்தும் பொழுது செவிற்றோரமாக நாம் லேசாக சப்போர்ட் செய்து இந்த நாற்காலியை நாம் பயன்படுத்தி Surya நமஸ்காரம் அனுதினமும் செய்து வரலாம். உடல் பருமனை குறைப்பதற்கு இந்த Surya நமஸ்காரத்தை செய்யலாம். உடலின் நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிப்பதற்கும் இந்த Surya Namaskar பயிற்சியை செய்யலாம். இன்னும் பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய பயிற்சி தான் இந்த Surya Namaskar பயிற்சி. வாருங்கள் நண்பர்களே, நாற்காலியை பயன்படுத்தி செய்யும் Surya Namaskar பயிற்சியை பார்ப்போம். 1. கால்களை சேர்த்து கைகள் கும்பிட்ட நிலையில் மூச்சு இயல்பாக இருக்க வேண்டும். 2. மூச்சை உள்ளிழுத்து கைகளை மேலே உயர்த்தி உடலை பின்னால் வளைக்கவும். 3. மூச்சை வெளிவிட்டு கைகள் சேரில் ஊன்றி முன்னால் குனியவும். 4. மூச்சை உள்ளிழுத்து வலது காலை பின்னால் நீட்டி கைகள் ஊன்றிய நிலையில் முகம் மேலே பார்க்கவும். 5. மூச்சை வெளிவிட்ட நிலையில் கால்கள் இரண்டையும் சேர்த்து உடலை முன்னோக்கி தள்ளவும். 6. மூச்சை வெளிவிட்டு நிறுத்திய நிலையில் மண்டியிட்டு கைகளை சேரில் வைத்து முன்னோக்கி குனியவும். 7. மூச்சை உள்ளிழுத்து கால்களை நீட்டி கைகளை ஊன்றி உடலை பின்னால் வளைக்கவும். 8. மூச்சை வெளிவிட்ட நிலையில் கைகளை சேரில் ஊன்றி உடலை முன்னோக்கி தள்ளவும். 9. வலது காலை முன்னோக்கி கொண்டு வந்து மூச்சை உள்ளிழுத்து கைகளை ஊன்றி முகம் மேலே பார்க்கவும். 10. மூச்சு வெளிவிட்ட நிலையில் கால்கள் இரண்டையும் சேர்த்து கைகள் சேரில் ஊன்றி முன்னால் குனியவும். 11. மூச்சை உள்ளிழுத்து கைகளை மேலே உயர்த்தி லேசாக உடலை பின்னால் வளைக்கவும். 12. மூச்சை வெளிவிட்ட நிலையில் கைகள் இரண்டும் கும்பிட்ட நிலைக்கு வரவும். இப்பொழுது ஓய்வு நிலைக்கு வரவும்.